இன்றைய தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற்று இதற்கு மேல் வளருமா என்ற கேள்வி எழும் அளவிற்கு முன்னேறியுள்ளது. ஆனாலும் பல முன்னணி நிறுவனங்கள் தங்களை தனிமைப்படுத்தி காட்ட அவ்வப்போது பல்வேறு ஆச்சரியங்களை நிகழ்த்தி கொண்டுதான் உள்ளன. அவ்வாறாக உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான இயந்திரங்கள் சிலவற்றை பற்றி தற்போது பார்க்கலாம். NASA crawler transporter. NASA தனது ராக்கெட் மற்றும் செயற்கைக்கோள்களை இடம்பெயர்த்து செல்ல உருவாக்கிய பிரம்மாண்டமான வாகனம்தான் கிராவ்லர் டிரான்ஸ்போர்ட்டர். சுமார் இருபத்தைந்து லட்சம் எடையுடைய இந்த ராட்சத எந்திரம் அறுபது லட்சம் கிலோ எடை வரை கையாளும் தன்மை உடையது. மேலும் தரையில் இயக்கப்படும் வாகனங்களில் மிக அதிக ஒலியை எழுப்பக்கூடியது. இதில் இரண்டாயிரத்தி எழுநூறு குதிரைத்திறன் கொண்ட இரண்டு டீசல் என்ஜின்கள் பொருத்தப்பட்டுள்ளன. பிரம்மாண்டமான இந்த கிராவ்லர் டிரான்ஸ்போர்ட்டரானது நூற்றி முப்பத்தி ஓரு அடி நீளம், நூற்று பதினான்கு அடி அகலம் மற்றும் இருபத்தி ஆறு அடி உயரம் கொண்டதாகும். Cable laying vessel Endeavour ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையை உள்ளடக்கிய பிரம்மாண்டமான கப்பல் தான் இது. ஐந்தாயிரம் டன் எடையுடைய வயர்களை இதில் எடுத்துச் சென்று கடலின் அடிப்பகுதியில் தொலைதூரத்திற்கு புதைக்க இயலும். இவ்வாறு புதைக்கப்படும் வயர்களின் மூலமாகவே நாடுகளுக்கிடையேயான தகவல் தொடர்பு சேவைகள் போன்றவைகள் ஏற்படுத்தப்படுகின்றன. மேலும் இதிலுள்ள எண்டோவர் என்ற அமைப்பு கடலில் உள்ள பாறைகளை நகர்த்தவும் புதைக்கப்படும் வயர்களை மணலால் மூடவும் பயன்படுகிறது. BelAZ seven five seven one zero. BelAZ என்ற ஐரோப்பிய நிறுவனம் உருவாக்கிய மிகப்பெரிய ட்ரக் இதுதான். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு கணக்கெடுப்பில் உலகில் அதிக அளவு எடை கொண்ட மற்றும் பொருட்களை குறைந்த நேரத்தில் எடுத்துச் செல்லும் வாகனம் இதுதான் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த ட்ரக் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஐநூற்று மூன்று டன் எடையுடைய பொருட்களை ஒன்றாக எடுத்துச் சென்று கின்னஸ் சாதனையும் படைத்துள்ளது. இதில் இரண்டாயிரத்தி எட்நூறு லிட்டர் கொள்ளளவு உடைய இரண்டு ஃபியூல் டேங்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் வரை செல்லக்கூடிய இந்த வாகனமானது சுமார் எழுபது கோடி ரூபாய் மதிப்புடையது. அதனால் இந்த வாகனத்தை ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து முன்பதிவு செய்தே வாங்க முடியும். S K three five double zero D. ஜப்பானைச் சேர்ந்த கோபல் கோ என்ற கட்டுமான பணிக்கான எந்திரங்களை உருவாக்கும் நிறுவனம் உருவாக்கிய எந்திரம்தான் இந்த ராட்சத S K three five double zero D. இந்த நிறுவனம் விற்பனைக்காக மட்டுமல்லாமல் கின்னஸ் சாதனை படைப்பதற்காகவே இந்த இயந்திரத்தை உருவாக்கியுள்ளது. இந்த இயந்திரத்தின் மூலமாக மிக உயரமான கட்டிடங்களை மிக எளிமையாக இடித்துத் தள்ள முடியும். இருநூற்று பதினைந்து அடி உயரமுடைய இதன் முனையில் பிரத்யேகமான இடிக்கும் கருவிகளும் தூசு ஏற்படுவதை தவிர்க்க நீரை தெளிக்கும் அமைப்பும் பொருத்தப்பட்டுள்ளது. உயரம் அதிகம் என்பதால் கீழிருந்து இயக்கும் ஆபரேட்டர் கேமரா மூலம் பார்த்து இடிக்கும்படியாக இந்த இயந்திரம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் சிரமமின்றி மிக சுலபமாக கட்டிடங்களை இடிக்க முடியும்.
Bertha பாறைகளையும் நிலத்தையும் குடைந்து சுரங்கங்களை ஏற்படுத்த உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய இயந்திரம்தான் இந்த பெர்த்தா. ஜப்பான் நாட்டில் உருவாக்கப்பட்ட பெர்த்தா இருநூற்று நாற்பத்தோரு பாகங்களாக பிரிக்கப்பட்டு பல மாதங்கள் பயணித்து அமெரிக்காவை வந்தடைந்தது. பிறகு அங்கு பல மாத உழைப்பிற்கு பிறகு முழு இயந்திரமாக ஒன்று சேர்க்கப்பட்டு தனது பணியை ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட ஐந்து மாடி கட்டிடத்தின் உயரமுடைய இதன் விலை இந்திய மதிப்பில் சுமார் ஐநூற்று அறுபது கோடியை எட்டும்.
வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் நோட்டிஃபிகேஷன்களை உடனுக்குடன் பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்து நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து கொள்ளுங்கள்.